இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு, இப்படிலாம் கூட ஆலய வழிபாட்டில் இருக்கான்னு சில பேருக்கு ஆச்சரியம் இருக்கும். ஏனென்றால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது ஒன்று தான், ஒரு சாரர் ஜெயித்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருந்தால் ஒரு 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம். நானும் பார்க்குற 2 தலைமுறை ஒரு குடும்பம் நல்லாவே இருக்குது. ஒரு குடும்பம் பார்த்தா பல வருஷமாக தோல்வியிலே இருக்குது. அப்போ எப்படி அது? இப்போ நேரம் காலம் சரியில்லைனா கூட அவ்வளோ வருஷமாக அவ்வளோ தலைமுறையா? இல்லை இல்லை, அப்போ ஏதோ ஒரு ரகசியத்தை அந்த குடும்பம் பின்பற்றுகிறது அல்லவா? அது என்ன? இந்த பூ குண்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க, சில பேர் துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க, சில பேர் இதோடைய உண்மையான பேர் என்னன்னா கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. ஊரில் இருக்கிற பெரியவர்களுக்கு தெரியும், இது கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ இறந்தவர்களுக்காக கட்டக்கூடிய மாலை. இந்த மாலையில் பாருங்க, ஒரு 30% என்ன வச்சுருக்காங்க, ஓணாந்தழை வச்சுருக்காங்க. தயவு செய்து இந்த ஓணாந்தழை வச்ச மாலையை சாமிக்கு போடாதீங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாலை கடைக்காரர்களுக்கு சற்று கோபம் வந்தாலும் இந்த தழை வச்ச மாலையெல்லாம் கோவிலாண்ட இருக்க கடையில் கட்டாதீங்க. இதை மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நிறைய பேருக்கு parigaram பலிக்கலை, ஆலயத்துக்கு போனால் மாறல நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை நீங்கள் மாற்றிக்கொண்டால் பெரிய லெவலில் வண்டியில் லைட்டாக கார்பரேட்டர் அட்ஜஸ்ட் பண்ணால் மைலேஜ் எவ்வளோ மாறுது, அதே மாதிரி தான் சின்ன விஷயத்தை மாற்றுங்க, பெரிய மாற்றத்தை அனுபவிப்பீங்க. இந்த மாலையில் பாருங்கள், எங்கேயுமே சாமந்தி கிடையாது, எங்கேயுமே தழை கிடையாது. அப்போ இந்த மாதிரி மாலைகள் தான் நீங்கள் வாங்க வேண்டும். இப்போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், சார் நாங்கள் ரொம்ப வருஷமாக இதை தானே சார் போட்டுட்ருக்கோம். மாற்றிக்கிங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு, இப்படிலாம் கூட ஆலய வழிபாட்டில் இருக்கான்னு சில பேருக்கு ஆச்சரியம் இருக்கும். ஏனென்றால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது ஒன்று தான், ஒரு சாரர் ஜெயித்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருந்தால் ஒரு 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம். நானும் பார்க்குற 2 தலைமுறை ஒரு குடும்பம் நல்லாவே இருக்குது. ஒரு குடும்பம் பார்த்தா பல வருஷமாக தோல்வியிலே இருக்குது. அப்போ எப்படி அது? இப்போ நேரம் காலம் சரியில்லைனா கூட அவ்வளோ வருஷமாக அவ்வளோ தலைமுறையா? இல்லை இல்லை, அப்போ ஏதோ ஒரு ரகசியத்தை அந்த குடும்பம் பின்பற்றுகிறது அல்லவா? அது என்ன? அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆலயத்துக்கு போகும்போது வெறும் கையில் போகக்கூடாது.
ஒரு பெரியவரை பார்க்கும்போது வெறும் கையில் போகக்கூடாது, ஒரு குருவை பார்க்கும்போது வெறும் கையில் போகக்கூடாது. போனால் அது பலன் தராது. அப்போ உடனே நான் வாங்கின்னு போனால் தான் சாமி பலன் கொடுக்குமாலாம் கேட்காதீங்க. இந்தமாரி குறுக்கு கொஷின், கிராஸ் கொஷின்லாம் நிறைய பேர் கேட்பீங்க. ஒருத்தர் கோயிலுக்கே போகல, அவர் நல்லா இருக்கிறாரு, அப்போ நான் கோயில் கோயிலாக போகிறேனே, நான் கஷ்டப்படுறேன்னு கேட்பீங்க. அந்த கோயிலுக்கே போகாத ஒரு நபர் யாருக்குமே தெரியாத மறைமுகமாக மாதம் மாதம் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு உதவுவார். யாருக்குமே தெரியாத ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பார் ஊரில் கோயிலை கட்டி. யாரை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து உடனடியாக புரிஞ்சிக்க முடியாது. இந்த பிரபஞ்சம் மிக ரகசியமானது. கோயிலுக்கு போகிறீங்க, ரைட்டு, ஆனால் அங்கே நடக்கக்கூடிய தவறுகள் என்ன, நம்ம எந்த இடத்துல தவறு செய்கிறோம், எந்த இடத்துல நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும் என்பது விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு கோவிலுக்கு போகும்போது நீங்கள் வாங்கி சாமிக்கு போடக்கூடிய மாலையில் மிகப்பெரிய சூட்சம் இருக்குது, மிகப்பெரிய ரகசியம் இருக்குங்க. ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப மன வருத்தம். என் நண்பர்கிட்ட நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்தேன், என்னண்ணா இந்த மாதிரி ஒரு பதிவை பார்த்தேன் அப்படின்னு. பெயர் சொல்ல விரும்பவில்லை, இருந்தாலும் மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு கோவிலில் ஏன் அபிஷேகம் பண்ணுறாங்க, ஏன் அர்ச்சனை பண்ணுறாங்கன்ற ஒரு விளக்கி போட்டிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தைக்குரிய ஒரு விஷயமா நான் பார்த்தேன். ஏன்னா சாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை நம்ம குடிக்கிறதுக்கு கூட காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமிக்கு கீழே அஷ்டபந்தனம்னு ஒன்று சாத்துவாங்க. அந்த அஷ்டபந்தனத்து மேலே அந்த பால் பட்டு அந்த பாலை நீ எடுத்து குடிக்கும்போது உடம்புல இருக்க எப்படியாப்பட்ட சர்வ வியாதிகளும் குணமாயிடும். இப்போ நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா அஷ்டபந்தனத்தை மீது பால் பட்டு வர அளவுக்குலாம் எடுக்க மாட்டாங்க. சாமி முகத்தில் பாலை ஊற்றி மாரில் வச்சு பிடிச்சிடுறாங்க. அது குடிக்காமலே இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும், சாமியை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் சாத்தப்படும். அந்த அஷ்டபந்தனத்து மேலே அந்த பால் பட்டு அது ஊறி அது கீழே வரும்பொழுது அதை வாங்கி குடிக்கணும் தான் சொன்னோம். அதில் வந்து அந்த அஷ்டபந்தனத்து மேலே பட்ட பாலை நீங்கள் குடிக்கும்போது சர்வ வியாதி குணமாயிடும். இதெல்லாமே சயின்ஸு முன்னோர்கள் பயன்படுத்திய முக்கியமான குறிப்புகள். அபிஷேகம் பாலை குடித்தா சரியாயிடுமான்னு கேட்பீங்க. சரியாயிடும். எப்படி சரியாகும்? அஷ்டபந்தனம் மேலே பட்டு கீழே வர பாலை தான் நீங்கள் குடிக்கணும். சரி, ரைட், இதெல்லாம் ஓகே. இப்போது சாமிக்கு சாத்துற மாலை, இதில் என்ன சார் சூட்சமாக இருக்குது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு டெமோ கட்டிடுறேன். ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சில பேருக்கு சில டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த டெமோ. இப்போ பாருங்கள், இந்த பூ குண்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க, சில பேர் துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க, சில பேர் இதோடைய உண்மையான பேர் என்னென்னா கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. ஊரில் இருக்கிற பெரியவர்களுக்கு தெரியும், இது கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ இறந்தவர்களுக்காக கட்டக்கூடிய மாலை.
தயவு செய்து ஒரு ஆலயத்துக்கு போகும் பொழுது இந்த துலுக்க சாமந்தி, குண்டு சாமந்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமந்தி பூவில் கட்டிய மாலைகளை தயவு செய்து வாங்கிட்டு போகாதீங்க. ஏனென்றால், ஏன் ஒரு கொஸ்டின் வரும், எதை கேட்டாலும் எதை செஞ்சாலும் ஏன் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்ல. ஏன் அப்படின்னா, இந்த துலுக்க சாமந்திக்கு மீண்டும் பூக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஒன்றும் இல்லை, இந்த துலுக்க சாமந்தி பூ இருக்குது, இதை நம்ம இப்படி பிக்கிறோம். இதை பிச்சுட்டேன் பாருங்கள். இதை எடுத்துமே நான் ஒரு மண்ணில் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதை போட்ட இடத்தில் செடியாக முளைத்து பூவாக வளரும். அப்போ இறைவனுடைய வழிபாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் கிட்ட போய் சேரக்கூடிய எதுக்குமே மறுபிறவி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஒரு தேங்காவை உடைத்து இரண்டாக வைத்து விட்டால் அந்த தேங்காய் மீண்டும் மரமாக வளராது. அதனால தான் உடைச்சி தேங்காய் மூடாதன்றான். பிரிஞ்சு போன உயிர் மீண்டும் உள்ளே வந்துடக்கூடாது பிரேதாத்மாக்குள்ளன்றதுக்காக தான் நம்மளுடைய 9 தாரங்களையும் அடைக்கிறாங்க பஞ்சு வச்சு. அப்போது சாமிக்கு போடக்கூடிய இந்த மாலையும் மீண்டும் பூக்கக்கூடிய மலர்களாக நீங்கள் போடக்கூடாது, அது பலனை தராது. ஏன்னா சுவாமி என்பவர் ஞானத்தை சொல்லக்கூடியவர், முக்தியை சொல்லக்கூடியவர். அடுத்த பிறவியில் நீ மனிதனாக பிறக்கக்கூடாது என்பதற்காக அவதரித்து உன்னை அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவர்கிட்ட போயிட்டு நம்ம மீண்டும் பூக்கக்கூடிய இந்த கேந்தி பூவை மாலையாக கட்டி போட்டால் இது மிகப்பெரிய ஒரு பாவ செயலாகும். மாலை கம்மி ரேட்டில் கிடைக்குது, எங்கள் ஊரில் இதை தான் போடுவாங்க, நாங்கள் ரொம்ப வருஷம் தான் இதெல்லாம் போட்டுட்ருக்காங்க, தயவு செஞ்சு மாற்றிக்கிங்க. இந்த மாதிரி துலுக சாமந்தி பூ நீங்கள் போடுறதுக்கு ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கி போய் போட்டுருங்க. ஒரே ஒரு முழம் மல்லிப்பூ, செவ்வரளி பூ கட்டி போய் போட்டுடுங்க. இந்த துலுக்க சாமந்தி, குண்டு சாமந்தி, கேந்தி பூ 3 பேர் இருக்குது இதுக்கு. இந்த பூவை நீங்கள் உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு பூவை வாங்கி போய் பிச்சு உங்கள் இடத்துல ஒரு நல்ல தண்ணியை ஊற்றி வெறும் மண்ணில் போடுங்க. இதை செடியாக முளைச்சி வந்து பூ பூக்கும். அப்போது இறைவன் கிட்ட போகக்கூடிய எதுவுமே திரும்ப பிறவி எடுக்கக்கூடாத பிற பொருளாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ இந்த துலுக்க சாமந்தியில் கட்டிய மாலைகள் போட. ஸோ ஒரு சில பேர் டவுட்டு, சார் ஒரு லாஸ்ட்டில் அந்த பார்டரில் மட்டும் 2 சாமந்தி வருது போடலாமான்னு கேட்பீங்க. சேரவே கூடாது, பியூர்லி சேரக்கூடாது. இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்னொரு சாரர் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மாதிரி மாலை இருக்கும். இப்போ இந்த மாலையை பாருங்கள், அற்புதமான மாலை, ஃபஸ்ட் கிளாஸான மாலை, பார்த்தாலே எப்படி இருக்குது, கம்பீரம். இப்போ தான் வாங்கின அந்த ஃப்ரெஷ் மாலை இது. ஆனால் இந்த மாலைக்கு கீழே பாருங்கள் அந்த குண்டு சாமந்தி, இந்த மாலைக்கு கீழே பாருங்கள் அந்த துலுக்க சாமந்தி இருக்குது. இதை சேர்க்கக்கூடாது. இந்த மாலையில் பாருங்கள் ஒரு 30% என்ன வச்சுருக்காங்க, ஓணாந்தழை வச்சுருக்காங்க. தயவு செய்து இந்த ஓணாந்தழை வச்ச மாலையை சாமிக்கு போடாதீங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாலை கடைக்காரர்களுக்கு சற்று கோபம் வந்தாலும் இந்த தழை வச்ச மாலையெல்லாம் கோவிலாண்ட இருக்க கடையில் கட்டாதீங்க.
கம்மி ரேட்டுக்கு கிடைக்குதுன்னு வாங்காதீங்க. இந்த மாதிரி தடை வச்ச மாலை நீங்கள் வாங்கி போடுறதுக்கு ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கி போட்டுருங்க சாமிக்கு. நம்ம முன்னோர்கள் காலத்தில் நம்ம தாத்தா என்ன சொன்னாரோ, நம்ம தாத்தா என்ன செஞ்சாரோ அதை தான் நம்ம இங்கே பேசுகிறோம். நம்ம ஒன்றும் புதுசாக போய் அறிவியலில் போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துலாம் நம்ம இங்கே பேசலை. இப்போ இந்த மாலையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து புத்தகம் படித்தோ வேதம் படித்தோ தெரிஞ்சுக்கல. நான் ஒரு பயணத்தில் மேற்கொள்ளும் போது அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவசாலியுடன் பேசி இதுக்காக ஒரு அரை நாள் செலவு செய்து நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுக்காக நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த தயவு செய்து இந்த ஓனாந்தர கட்டின மாலை தயவு செஞ்சு வாங்காதீங்க. கீழே பாருங்கள், பார்டரை உஷாராக பாருங்கள். மாலையோடைய நுனியில் வந்து சில இடத்துல இந்த குண்டு சாமந்தி வச்சுருப்பாங்க, துளுக்க சாமந்தி வச்சுருப்பாங்க. வாங்கவே வாங்காதீங்க. அது எவ்வளோ ரேட்டு சும்மா கொடுத்தா கூட வாங்காதீங்க. சார், அப்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எந்த மாதிரி மாலை தான் சார் போடணும்? துளுக்க சாமந்தியும் வேணான்றீங்க, தழையும் இருக்கக்கூடாதுன்றீங்க, அப்போ எது தான் போடணும் என்றால் நல்லா கவனிச்சுங்க. இத்தழையே இல்லாமல் சாமந்தியே இல்லாத வெறும் பூ மட்டும் இருக்குது பாருங்க, சம்பங்கி மாலை, வெறும் பூ மட்டும் இருக்குது. இதில் நீங்கள் 10 அடி கூட வாங்கி போடுங்க, 15 அடி அடி போடுங்க, 100 அடி கூட வாங்கி போடுங்க. செய்யறத குவாலிட்டியாக செய்யுங்க. நான் என்ன சொல்கிறேன், துளுக்க சாமந்தி ஓனாந்தழை மாலை 4 வாட்டி வாங்கி சாமிக்கு போடுறீங்கன்னா இதை ஒரே வாட்டி வாங்கி போடுங்க போதும். இந்த 4 வாட்டி போடுறதுக்கு ஒரு வாட்டி சமம். இந்த மாதிரி மாலையை வாங்கி போடுங்க. வெறும் சம்பங்கியும் ரோஸும் மட்டும் இருக்கு பாருங்க. இதை பாருங்க, இந்த மாலை வெறும் ரோஸு சம்பங்கி, இதெல்லாம் தழை இல்லாத குண்டு சாமந்தி இல்லாத மாலைகள் மட்டும்தான் இறைவனுக்கு சாற்ற வேண்டும். நீங்கள் இதை மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நிறைய பேருக்கு parigaram பலிக்கலை, ஆலயத்துக்கு போனால் மாறல நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை நீங்கள் மாற்றிக்கொண்டால் பெரிய லெவலில் வண்டியில் லைட்டாக கார்பரேட்டர் அட்ஜஸ்ட் பண்ணால் மைலேஜ் எவ்வளோ மாறுது, அதே மாதிரி தான் சின்ன விஷயத்தை மாற்றுங்க, பெரிய மாற்றத்தை அனுபவிப்பீங்க. இந்த மாலையில் பாருங்கள், எங்கேயுமே சாமந்தி கிடையாது, எங்கேயுமே தழை கிடையாது. அப்போ இந்த மாதிரி மாலைகள் தான் நீங்கள் வாங்க வேண்டும். இப்போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், சார் நாங்கள் ரொம்ப வருஷமாக இதை தானே சார் போட்டுட்ருக்கோம். மாற்றிக்கிங்க, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன கதையை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி தடை இல்லாத குண்டு சாமந்தி இல்லாத மாலைகளை போடுங்க. இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிற பொருளை பாருங்கள். எந்த ஒரு பொருளுமே மீண்டும் பிறவி எடுக்காத பொருளாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு செலுத்துகின்ற எந்த மலராக இருந்தாலும் மீண்டும் பிறவி எடுக்காத மலர், அது மீண்டும் புதியதாக தான் ஒரு பிறப்பு எடுக்குமே கண்டி அந்த மலரிலே இருந்து இன்னொரு மலர் தோன்றக்கூடாது. இதுதான் ஆகம விதி. அதனால் அனைவருமே இனிமேல் தயவு செய்து ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா சாமந்தி, குண்டு சாமந்தியோ தடையே இல்லாத மாலையை வாங்க வேண்டும். அப்படி மீறி அந்த கோவில் வாசலில் எல்லா மாலைகளுமே சாமந்திகளோடையும், சாமந்திலே 2 டைப் இருக்குது, இன்னொரு சாமந்தி இருக்குது, அது போடலாம்.
நான் சொல்கிறது துளுக்க சாமந்தி மட்டும் தான், சரிங்களா? அதை பாருங்கள், கன்ஃபியூஷன் ஆகிட வேண்டாம். இந்த சாமந்தி இதுதான் கேந்தி பூ, துளுக்க சாமந்தி, குண்டு சாமந்தி. இந்த சாமந்தி தான் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதை பிரித்து நம்ம தரையில் போட்டால் மீண்டும் செடியாக வளர்ந்து மீண்டும் பூவாக மலரும். அதனால தான் இறந்தவங்களுக்கு போடுறாங்க. ஏன்னா இறந்தவன் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டும் என்று நம்ம விரும்புவோம். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா எங்கள் வீட்டில் ஒரு என் பிள்ளைக்கு வந்து பேரனாக பிறக்கணும், என் குழந்தைக்கு வந்து பேத்தியாக பிறக்கணும்னு வேண்டிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த துளுக சாமந்தியோடைய தாத்பரியம் என்ன? மீண்டும் பிறந்து வரும். இந்த துளுக சாமந்தி ஒரு இடத்துல போடுங்களேன், மீண்டும் செடியாகி பூவாகும். அப்போது இறந்தவருடைய பிரேதாத்மா மீண்டும் இதே குடும்பத்தில் எந்த திதியில் இருந்ததோ அதே திதியில் குழந்தையாக பிறக்கணும்னு முன்னோர் என்ன பண்ணா, துளுக சாமந்தி இறந்தவங்களுக்கு போட்டான். மாலை போடுறதுல கூட எவ்வளோ அறிவியல் வச்சுக்கிறான் நம்மால். அப்போது ஒரு வீட்டில் டெத்து வந்து வீட்டிலேருந்து சுடுகாடு வரைக்கும் எடுத்துன்னு போவாங்க. போன இடம் இப்போ சுடுகாட்டிலேருந்து ரிட்டர்ன் வரும்போது அதே வழியில் வர மாட்டாங்க. நல்லா வாட்ச் பண்ணி பார்க்கணும். சுடுகாட்டுக்கு எந்த வழியில் போயினாங்களோ வீட்டுக்கு வரும்போது வழியை மாறி வருவாங்க. ஏன் இது ஏன் என்று தெரிந்த கிராமத்தில் வசிக்கிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் ஏன் என்று. அது ஏன் என்று தெரிந்தவர்கள் பதிவிடுங்கள். நிச்சயமாக அதை பற்றி தனி ஒரு வீடியோ பேசுவோம். இப்போது நம்ம கோவில் டாபிக் பேசியிருக்கோம். அதை பற்றி பேசினா நீண்ட தூரம் நம்ம பயணம் செய்ய வேண்டிய நேரம் எடுத்துவிடும். அதனால் அப்போ இறைவனுக்கு நாம் செய்கின்ற தேங்காய் மறுபிறவி எடுக்காது, உடைச்சி தனியாக வச்சிருவோம். வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு எல்லாமே மறுபிறவி எடுக்காத பொருட்கள். அதேமாரி பூவும் மறுபிறவி எடுக்காத பூவை தான் இறைவனுக்கு நீங்கள் சாத்த வேண்டும். இறைவனுக்கு நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்களோ இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கும். அங்கே போயிட்டு மாலை 200 ரூபாயா? ஐயோ 200 ரூபா சரி, 150 ரூபா கொடுங்க. அது கிடக்குமா? 150 ரூபாய்க்கு பார்த்து நீங்கள் வெறுங்கை வீசின்னு போவீங்க. இறைவன் உங்கள் மனநிலை என்னவோ அதை தாங்க உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுடைய மனநிலை என்னவோ அதுதான் உங்களுக்கு வரப்போகுது. அதுதான் உண்மை. நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கணக்கு பார்க்கும். நீங்கள் அள்ளி அரைச்சா பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி அரைக்கும். இறைவன் விஷயத்தில் நீங்கள் என்ன நான் பண்ணணும்னா கண்மூடித்தனமாக சரணாகதி ஆகணும். சும்மா நானும் சாமி கும்பிட்றேன், நானும் கோயிலுக்கு போகிறேன், சரணாகதி என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் ஆதிசங்கரரை பாருங்க, விவேகானந்தரை பாருங்க. விவேகானந்தரை பட்டை அடிச்சிருந்தாரா? டெய்லி வந்து கோயிலில் அபிஷேகம் பண்ணியிருந்தாரா? அவருடைய கொள்கை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது, சரணாகதி அவர்லாம். அப்போது இறைவனிடத்திலே நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜைகளை சரியாக செய்ய வேண்டும். இறைவனுக்கு கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுக்க வேண்டும். இறைவனுக்கு போடக்கூடிய மாலையில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். யாருன்னா உங்களை கம்பல் பண்ணால் கூட இந்த மாதிரி குண்டு சாமந்தி, துளுக சாமந்தி, இந்த திண்டிவனம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய குண்டு சாமந்தி இது. இது ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னு மாலை வாங்கி இறைவனுக்கு யாரும் சாத்தக்கூடாது என்பதை நான் பணிவுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இறைவனுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அந்த இறைவன் உங்களுக்கு திருப்பி அப்படியே கொடுப்பார். அதில் எந்தவித துளி அளவும் மாற்றம் இல்லை. செய்வதை கரெக்டாக செஞ்சீங்கன்னா நடக்கிறது கரெக்டாக நடக்கும். சரியான பாதையில் பயணித்தால் போக வேண்டிய ஊருக்கு போய் சேருவோம். தவறான வழியில் பாதித்தா ஊர் மாறி தான் போய் சேருவோம். வழிபாட்டு முறைகள்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை சரியாக செய்யுங்க, பலன் உங்களை சரியாக வந்து சேரும் என்று கூறுகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ALP Sampath Subramanian. நன்றி, வணக்கம்.